ஒரு நாள் கார்லோஸ் என்ற இளம் படைவீரன் கடுமையான வயிற்று வலியுடனும் அசாதாரணமாக வீங்கிய வயிற்றுடனும் மருத்துவமனைக்கு வந்தான். அவனது வயிறு கர்ப்பிணிப் பெண்ணின் கடைசி மாதங்களில் இருப்பது போல பெரிதாக இருந்தது. மருத்துவர் பிலிப் அதிர்ச்சியுடன் அவனை நோக்கி ஓடினார். உடனே ஸ்ட்ரெச்சர் கொண்டு வரச் சொன்னார். கார்லோஸின் வயிற்றில் கை வைத்தபோது உள்ளே ஏதோ அசைவது தெரிந்தது. ஒரு குழந்தை உதைப்பது போல. இது மருத்துவரை குழப்பத்தில் ஆழ்த்தியது. ஏனெனில் ஆண்களால் கர்ப்பமாக முடியாதுதானே. கார்லோசுடன் இருந்த அவனது நண்பன் பேபியன் மருத்துவரிடம் கூறினான். 8 மாதங்களுக்கு முன்பு கார்லோஸின் வயிறு வீங்கத் தொடங்கியது. அவன் அதை சாதாரண வீக்கம் என்று நினைத்தான். இப்போது வலி தாங்க முடியாததால் நான் கட்டாயப்படுத்தி இங்கு கொண்டு வந்தேன். கார்லோஸ் வலியால் துடித்தான். பேபியன் மிகவும் பயந்து போயிருந்தான். மருத்துவர் பிலிப் கார்லோஸை பரிசோதனை அறைக்கு மாற்றினார். அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் செய்தபோது அனைவரும் அதிர்ந்தனர். கார்லோஸின் வயிற்றில் இரட்டை குழந்தைகள். பேபியனால் நம்ப முடியவில்லை. கார்லோஸ் வலியில் என்ன நடக்கிறது என்று மறுத்தான். திடீரென கார்லோஸின் உடலிலிருந்து சூடான திரவம் வெளியேறியது. அம்னியோடிக் திரவம் உடைந்தது. பிரசவம் நெருங்கிவிட்டது. மருத்துவர் உடனே கார்லோஸை அறுவை சிகிச்சை அறைக்கு மாற்றினார். கார்லோஸ் வலியில் கத்தினான். பேபியன் இது சாத்தியமே இல்லை என்று மீண்டும் மீண்டும் சொன்னான். அறுவை சிகிச்சை அறையில் கார்லோஸின் உடைகளை மாற்றியபோது அதிர்ச்சிகரமான உண்மை வெளிப்பட்டது. கார்லோஸ் ஆண் இல்லை, பெண். கார்லோஸ் ஒப்புக்கொண்டான். எனது உண்மையான பெயர் கார்லா. நான் ஒரு பெண். இதை யாரும் அறியக்கூடாது. மருத்துவர் பிலிப் அதிர்ந்தாலும் பிரசவம் நெருங்கியதால் விரைவாக செயல்பட்டார். கார்லாவிடம் முயற்சி செய்யச் சொன்னார். சில நிமிடங்களில் இரண்டு குழந்தைகளின் அழுகை அறையில் ஒலித்தது. இரட்டை குழந்தைகள். மருத்துவமனைக்கு வெளியே பேபியன் முற்றிலும் குழம்பியிருந்தான். அவனது நண்பன் ஒரு பெண்ணாகவும் குழந்தைகளை பெற்றெடுப்பதாகவும் இருப்பதை நம்ப முடியவில்லை. திடீரென படை அதிகாரிகளான வலேரியோவும் டாமஸும் மருத்துவமனைக்கு வந்தனர். அவர்கள் கோபத்துடன் பேபியனிடம் கேட்டனர், கார்லோஸ் எங்கே? பேபியன் கூறினான், அவன் அறுவை சிகிச்சை அறையில். அவர்கள் பேபியனின் பேச்சைக் கேட்காமல் அறைக்கு ஓடினர். அப்போது மருத்துவமனை வாசலில் ஒரு ஆண் தோன்றினான். கார்லோஸைப் போலவே இருக்கும், ஒல்லியான, முகத்தில் காயத்துடன் இருந்தவன். அவன் பேபியனிடம் கேட்டான், என் சகோதரி எங்கே? பேபியன் முற்றிலும் குழம்பினான். அறுவை சிகிச்சை அறையில் கார்லா இரண்டு குழந்தைகளையும் பிடித்தவாறு மருத்துவரிடம் கூறினாள், என் சகோதரனை அவர்கள் கொல்ல முயன்றனர். அவனை காப்பாற்ற நான் அவனது வேடமிட்டேன். நான் கார்லா, அவனது இரட்டைச் சகோதரி வலேரியோவும் டாமஸும் அறைக்குள் ஓடி வந்தனர். ஆனால் கார்லாவை பார்த்து அதிர்ந்தனர். அவர்கள் நினைத்தது கார்லோஸை.
கார்லா உறுதியாகச் சொன்னாள், நீங்கள் தேடுவது நான் இல்லை. அப்போது பேபியனும் உண்மையான கார்லோஸும் அறைக்கு வந்தனர். கார்லோஸ் கூறினான், உங்கள் விளையாட்டு முடிந்தது, ஆதாரங்கள் காவல்துறையிடம் உள்ளன. அனைவரும் அதிர்ந்தனர். கதையை புரிந்து கொள்ள சில மாதங்கள் பின்னோக்கி போக வேண்டும். கார்லோஸ் ஒரு படைவீரன். ஒரு நாள் டாமஸின் அலுவலகத்தில் ஒரு ரகசிய ஆவணத்தைக் கண்டான். அதில் வலேரியோவும் டாமஸும் படையின் பணத்தை திருடியதற்கான ஆதாரங்கள் இருந்தன. கார்லோஸ் இதை வெளிப்படுத்த முயன்றபோது அவர்கள் அவனை தலையில் அடித்து ஆற்றில் தூக்கி எறிந்தனர். ஆனால் கார்லோஸ் அதிசயமாக காயங்களுடன் தப்பினான். கார்லோஸ் தனது இரட்டைச் சகோதரி கார்லாவிடம் சென்றான். கார்லாவும் படையில் வேறு இடத்தில் பணியாற்றுகிறாள். அவர்கள் ஒரு திட்டம் தீட்டினர். கார்லா கார்லோஸின் வேடமிட்டு ஊழல் செய்பவர்களுக்கு எதிராக ஆதாரம் சேகரிப்பாள். கார்லா தலைமுடியை வெட்டி, குரலை மாற்றி கார்லோஸைப் போல நடித்தாள். நினைவு இழந்ததாக நடித்து ஆதாரங்களைச் சேகரித்தாள். ஆனால் கார்லா கர்ப்பிணி என்பது அவளுக்குத் தெரியாது. மாதங்கள் கடந்தபோது கார்லாவின் வயிறு பெரிதானது. அனைவரும் இது ஏதோ நோய் என்று நினைத்தனர். கார்லா இது செரிமான பிரச்சினை என்று கூறி தவிர்த்தாள். பேபியன் கார்லாவை கார்லோஸ் என்று நினைத்து மருத்துவரிடம் செல்ல வற்புறுத்தினான். ஆனால் கார்லா தயங்கினாள். அவளுக்கு தனது பணியை முடிக்க வேண்டும். ஒரு இரவு கார்லா வலேரியோவின் அலுவலகத்தில் ரகசியமாக நுழைந்து ஆதாரங்களின் புகைப்படங்களை எடுத்தாள். ஆனால் வலேரியோவும் டாமஸும் அங்கு வந்தனர். உன் நினைவு இழப்பு பொய், இல்லையா என்று கோபமாக கேட்டனர். கார்லா வலியில் துடித்தாலும் மேசையைத் தள்ளி ஓடி தப்பினாள். பேபியனைச் சந்தித்தபோது, என்னை இங்கிருந்து கூட்டிப் போ என்று கூறினாள். பேபியன் ஒரு காரில் கார்லாவை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றான். மருத்துவமனையில் கார்லாவின் உண்மையான அடையாளம் வெளிப்பட்டது. அவள் பிரசவித்தாள். வலேரியோவும் டாமஸும் வந்தபோது உண்மையான கார்லோஸ் தோன்றினான். கார்லா சேகரித்த ஆதாரங்கள் காவல்துறைக்கு அனுப்பப்பட்டிருந்தன. பேபியனின் உதவியுடன் வலேரியோவும் டாமஸும் பிடிபட்டனர். அவர்களுக்கு தண்டனை கிடைத்தது. கார்லோஸ் படையில் திரும்பி உயர் பதவிக்கு உயர்ந்தான். கார்லா தனது குழந்தைகளுடன் சாதாரண வாழ்க்கைக்கு திரும்பினாள். படை வாழ்க்கையை தற்காலிகமாக நிறுத்தினாலும் அவளது தைரியம் எப்போதும் அவளுடன் இருந்தது. இவ்வாறு ஒரு அசாதாரண கதை நீதியும் தைரியமும் வெற்றி பெற்று முடிந்தது.